இயற்கைக்கும் இறைவனுக்கும் நன்றி. இது Aruns Kodai Mazai. நான் அருண். போன பதிவில் விஸ்வாமித்திரரோட உத்தம யாகத்துக்கு காவலா ராமனையும் லட்சுமணனையும் கூட்டிட்டு போனார் விஸ்வாமித்திரர். அப்போது அவங்களுக்கு பலம் மற்றும் அதிபலம்னு ரெண்டு மந்திரங்களை உபதேசம் பண்ணார். அதை தொடர்ந்து BalaKandam பகுதி எட்டு. விஸ்வாமித்திரரும் ராம லட்சுமணரும் சராய் நதியும் கங்கை நதியும் சங்கமிக்கிற இடத்துக்கு போனாங்க. அங்கே ஒரு ஆசிரமம் இருந்துச்சு. அந்த இடத்தோட அழகை பார்த்த ராமர் விஸ்வாமித்திரர்கிட்ட, இந்த இடம் ரொம்ப ரம்மியமாக இருக்குது, இது என்ன இடம்னு கேட்டார். அதுக்கு விஸ்வாமித்திரர், இந்த ஆசிரமத்துக்கு சிவபெருமான் ஆசிரமம்னு பேர். சிவபெருமான் யாகம் செஞ்ச இடம் இது. சிவபெருமான் யாகம் பண்ணிக்கிட்டு இருந்தப்போ அவரோட யாகத்தை கலைக்க மன்மதன் முயற்சி பண்ணான். அப்போ சிவபெருமான் தன்னோட நெற்றிக்கண்ணை திறந்து மன்மதனோட அங்கத்தை, அதாவது உடம்ப அழிச்சு காமதானம் செஞ்சார். அதனால இந்த இடத்துக்கு அங்க நாடுன்னு காமாசிராமம்னு பேர். இந்த இடத்துல சில ரிஷிகளும் ஆசிரமம் அமைச்சு தங்கியிருக்காங்கன்னு அங்கே ராமனையும் லட்சுமணனையும் அழைச்சிட்டு போனார். ஆசிரமத்துக்குள்ள நுழைஞ்சதுமே அங்கே இருந்த ரிஷிகள் அவங்களோட ஞான கண்ணுல வந்திருக்கிறது விஸ்வாமித்திரர் அப்புறம் ராம லட்சுமணன்னு தெரிஞ்சு அவங்கள உபசரித்து சராய் நதியை கடக்கிறதுக்காக படகு ஒன்றையும் கொடுத்தாங்க. அவங்க மூணு பேரும் சராய் நதியை கடந்ததும் அங்கே இருந்த இடம் பாலைவனம் மாதிரி ரொம்ப பயங்கரமாக காட்சி அளிச்சிச்சு. ஒரு பறவை மிருகம் கூட இல்லை. அந்த காட்டை கடக்கும்போது ராமரும் லட்சுமணனும் ரொம்பவே களைப்படைஞ்சாங்க. பசியும் தாகமும் எடுக்க ஆரம்பிச்சது. இதை பார்த்த விஸ்வாமித்திரர் முந்தின நாள் இரவு கற்றுக் கொடுத்த மந்திரத்தை உச்சரிக்கணும்னு, சரியான நேரத்தில் இந்த மந்திரங்களை பயன்படுத்தணும்னு வாழ்க்கை பயிற்சியை கற்றுக் கொடுத்தார். ரெண்டு பேரும் மந்திரத்தை சொல்ல ஆரம்பித்ததும் களைப்பு, பசி, தாகம் நீங்கி ஆயிரம் யானைகளோட பலம் வந்ததை போல உற்சாகம் அடைஞ்சாங்க. அப்போ ராமர் கேட்குறாரு, இந்த இடம் ஏன் இப்படி இருக்கு? இங்கே ஒரு உயிரினம் கூட இருக்கிறதா தெரியலையே அப்படின்னு விஸ்வாமித்திரர்கிட்ட கேட்டார். அப்போ விஸ்வாமித்திரர் சொல்றாரு, இங்கே தாடகைன்னு ஒரு யட்சினி இருக்கா, அதாவது அரக்கி. அவளுக்கு ஆயிரம் யானை பலம். அவ கோபத்தால இந்த இடத்த அழிச்சிட்டான்னு சொன்னார். ஒரு யட்சினிக்கு அவ்வளோ பலம் இருக்குமான்னு ராமர் கேட்டார்.
அதுக்கு விஸ்வாமித்திரர், சுகேதுன்னு ஒரு அச்சன் இருந்தான். அவன் என்ன பண்ணா, பிரம்மாவை நினச்சி தவம் செஞ்சு ஒரு பெண் குழந்தைய வரமா கேட்டான். பிரம்மாவும் அவன் கேட்ட வரத்தை கொடுத்தாரு. அதனால அந்த யட்சனுக்கு தாடகைன்னு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. பிறந்த அந்த குழந்தைக்கு சுகேது ஆயிரம் யானைகளோட பலத்தை கொடுத்தான். அந்த தாடகை வளர்ந்து சுந்தன் அப்படிங்கிற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா. சுந்தனுக்கும் தாடகைக்கும் மாரீசன்னு ஒரு குழந்தை பிறந்தது. அந்த சுந்தன் என்ன பண்ணா, அகத்திய முனிவரை தொந்தரவு செஞ்சான். கோவப்பட்ட அகத்தியர் சுந்தனை அழிச்சிட்டார். இதனால தாடகையும் அவளோட மகனான மாரீசனும் அகத்தியரை பழிவாங்க அவரை அழிக்க முயற்சி செஞ்சாங்க. மறுபடியும் கோபமடைஞ்ச அகத்தியர் தாடகையையும் மாரீசனையும் நீங்க ரெண்டு பேரும் ராட்சசர்களா போங்கன்னு சபிச்சிட்டாரு. ராட்சசர்களா மாறின தாடகையும் மாரீசனும் இந்த இடத்தை ஆக்கிரமிச்சு கோபத்துல இந்த இடத்தை அழிச்சிட்டாங்க. ராமா, நீ இப்போ இந்த தாடகைய வதம் செஞ்சிருன்னு விஸ்வாமித்திரர் சொன்னார். நீ ஒரு பெண்ணை அழிக்கிறதான்னு யோசிக்காத. இதுக்கு முன்னாடியே தர்மத்துக்காக இந்திரன் விரோசனான்ற பொண்ணை வதம் செஞ்சிருக்காரு. அதுபோல விஷ்ணு பகவான் காவிய மாதாவை வதம் செஞ்சிருக்காரு. இப்போ இந்த உலகத்துக்கு கெடுதல் நினைக்கிற பெண்ணை அழிக்கலாம், தப்பே இல்லைன்னு விஸ்வாமித்திரர் ராமனுக்கு கட்டளையிட்டார். அடுத்த பதிவில் தாடகையை ராமன் எப்படி அழிக்கிறாருன்னு பார்ப்போம். நான் சொல்கிற கதையை தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்க உலக தமிழ் உள்ளங்களுக்கு ரொம்ப நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த பதிவுகளை தொடர்ந்து கேட்க முடியும். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள்கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் அருண். இது அருண்ஸ் கோடைமலை. நன்றி.